ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது athikaai kootu. அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு கழுவி வச்சுக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாவை இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க, ரெண்டு வெங்காயத்தை இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அத்திக்காயை கல் வச்சு தட்டி அதில் விதையை எடுத்துட்டு அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் கழுவி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரில் எண்ணெயை ஊற்றி அது காஞ்சதும் கடுகையும் சீரகத்தையும் போட்டு தாளிக்கணும். அடுத்து பச்சை மிளகா போட்டு கிண்டிக்கோங்க. வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அது செவக்க வதங்கணும். கொஞ்சம் கிண்டி விடுங்க. அது வதங்கினதும் அடுத்து இப்போ அத்திக்காயை போடுங்க. நல்லா கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கிளறி விடணும். அது நல்லா அத்திக்காயில் எண்ணெய் பரவணும். நல்லா கிளறி விட்டுட்டு பாசிப்பருப்பு போடுங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு போடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தலை தட்டுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. நம்ம போட்ட ஐட்டம் எல்லாமே ஒன்று போல் கிளறி உப்பு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கணும். கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு சத்தம் விட்டு இறக்குங்க. Athikaai kootu தயாராயிரும். பாருங்கள், athikaai kootu தயாராகிருச்சு. இதை பொரியலாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை சாப்பாட்டில் கூட பிரட்டி சாப்பிட்லாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள்.